ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸாம் ரிசல்ட் வந்தாச்சு. ஸோ எல்லோரும் நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா படிங்க. அப்புறம் வந்து ஒரு கொஷின் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. நாங்கள் வந்து ரீவேல்யூவேஷனுக்கு அப்ளை பண்ணலாமா? ஒரு சிலர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. பட் வந்து ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு மார்க் ஃபார்ட்டி, ஃபார்ட்டி ஃபைவ், அப்புறம் செவன்ட்டி, செவன்ட்டி ஃபைவ், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. நாங்கள் ரீவேல்யூவேஷனுக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட். ஏன்னா வந்து நீங்கள் உங்களுக்கு ஷியோராக தெரியும், நான் வந்து இதை விட இன்னும் ஹை மார்க் எடுத்திருப்பேன், பட் எனக்கு வந்து கம்மியாக மார்க் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஓகே, ரீவேல்யூவேஷனுக்கு அப்ளை பண்ணுங்கள். சபா மூலியமாக இது பண்ணுங்கள். இல்லை நீங்கள் பிரச்சாரக்கிட்ட படிக்கிறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சொல்லி உங்களுடைய ரீவேல்யூவேஷனுக்கு என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும் அதை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் சபா மூலியமாக, ப்ரைவேட் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா சபா மூலியமாக வந்து கால் பண்ணி என்னென்ன பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர் அப்படின்றதையும் பாருங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து மார்க் நான் இவ்வளோ தான் எடுத்திருப்பேன், ஆனால் வந்து நான் இன்னொரு தடவை போட்டால் எனக்கு எக்ஸ்ட்ரா மார்க் கிடைக்குமா அப்படின்னு நினச்சி பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து ஓகே, நான் நல்ல மார்க் எடுத்திருப்பேன், இன்னும் வந்து இது கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்கள். ஓகேவா?